காலாவதி ஆனவருங்க TTV Dinakaran. அவரை பற்றியெல்லாம் பேச தேவையில்லைங்க. எங்க காலாவதி ஆகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டாதாங்க அது மாத்திரை. அதுக்கு இப்போ காலாவதி ஆன பிறகு சாப்பிட்டா அது பிறகு விஷமாகி போயிடும் அப்படின்னு ஆர்பி உதயகுமார் வந்து TTV Dinakaran சொல்கிறாங்க. கூவத்தூரில் அவர் வந்து காலாவதி ஆகியிருந்தாரா இல்லை எப்படி? இது என்னமோ தெரியலையே, அவர்கிட்ட தானே நம்ம கேட்கணும். அப்போ வந்து நல்ல மாத்திரையாக இருந்தாரோ? ஓஹோ, பரவாயில்ல, நல்ல அரசியல்வாதியாக தான் இருக்கிறியா பூரா பேரும். அம்மா போன எலெக்ஷனில் இதில் கிட்டத்தட்ட 60 65 சீட்டு ஜெயிச்சில. அப்போ 35 30 தொகுதியில் நீங்கள் தோத்தது காரணமே டிடிவின்னு சொன்னாங்களே, அதெல்லாம் என்ன கணக்குங்க? அதெல்லாம் மறந்துட்டீங்களோ? ஆமாம் ஆமாம், அவங்க தேவைப்படும் போது பயன்படுத்திக்க வேண்டியதான், இல்லைன்னா காலாவதி ஆகிட்டான்னு தூக்கி போட வேண்டியதான். இது என்ன புதுசாக உங்களை மாதிரி அரசியல்வாதிகளுக்கு? அதிமுக இன்றைக்கி இருக்கிற அதிமுக நல்ல சூப்பரான வேலை சரியா. அம்மாவை சின்னம்மாவை பயன்படுத்திக்கிட்டு இப்போ காலாவதி ஆகிட்டாங்க. ஓபிஎஸ்ஸை பயன்படுத்திட்டு அவங்க இப்போ காலாவதி ஆகிட்டாங்க. நல்ல சுயநலத்தின் உச்சத்தில் இன்றைக்கி இருக்கிற அதிமுக இருக்கிறியா, பார்த்து நீங்கள் இந்த எலெக்ஷனோட காலாவதி ஆகிட போகிறீங்க.